அரசு மதுபான கடையில் போலி மதுபானங்கள் மற்றும் அதிக விலையை கட்டுப்படுத்த QR கோடு முறையை கொண்டு வந்தும் ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு 5 ரூபாய் அடாவடி வசூல் செய்யும் மதுபான கடை ஊழியர். மதுபான பாட்டில்களை இறக்குவதற்கு கூலி நாங்களா தர முடியும், நீங்கள் தான் தர வேண்டும். Video viral. தமிழகத்தில் செயல்படும் அரசு மதுபான கடையில் போலி மது வகைகள் மற்றும் விற்பனையில் முறைகேடுகளை தடுக்க QR கோடு பில்லிங் முறையை கொண்டு வரப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி திருச்சி மாவட்டத்தில் உள்ள 159 அரசு மதுபான கடைகளில் QR கோடு முறையிலான மதுபான விற்பனை கடந்த 5ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்து விற்பனை செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் QR கோடு மூலம் விற்பனை செய்வதால் குடிமகன்கள் கேட்கும் மது வகைகள் கிடைக்காமல் அவதியுற்று வந்தனர். குறிப்பாக போலி மது பாட்டில்களை ஒழிப்பதற்காகவும் மதுபான கடையில் ஒரு பாட்டிலுக்கு அதிக விலை விற்பதை தடுப்பதற்காகவும் இந்த QR கோடு முறை கொண்டு வந்த நிலையில் திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குமுளூர் பகுதியில் உள்ள 10,329 அரசு மதுபான கடையில் QR கோடு மற்றும் ஸ்கேன் முறையில் விற்பனை செய்யும் போது ஒரு குவார்டருக்கு 5 ரூபாய் அதிகமாக வசூல் செய்கின்றார்கள். எதற்காக 5 ரூபாய் வசூல் செய்கின்றீர்கள் என்று மதுபான பிரியர்கள் கேள்வி கேட்டால், மதுபான பாட்டில்கள் கடையில் லாரியில் இருந்து இறக்கும் போது கூலி யாரிடம் கேட்பது, உங்களிடம்தான் வாங்க முடியும் என பகிரங்கமாக பேசுகின்றார். அது மட்டுமல்லாமல் மதுபான பிரியர் கூறும்போது ஒரு குவார்டருக்கு 5 ரூபாய் என வசூல் செய்கின்றார்கள். ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட குவார்டருக்கு மேல் மது பாட்டில்கள் விற்பனை ஆகின்றது. அது எங்களிடமே ஒரு குவார்டருக்கு 5 ரூபாய் என வசூல் செய்கின்றார்கள். இதை யாரிடம் கேட்பது, எதற்காக இந்த ஸ்கேன் மற்றும் QR கோடு முறை கொண்டு வந்தார்கள் என மதுபான பிரியர் வேதனையுடன் தெரிவித்தனர். மது பாட்டில்களுக்கு கூடுதலாக பணம் பெறுவது தவிர்ப்பதற்காக கொண்டு வந்த இந்த QR கோடு தமிழக அரசு கொண்டு வந்த நிலையில் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் இது போன்ற அதிக பணம் வசூல் செய்யப்படுகின்றது என கேள்வி எழுந்துள்ளது.
ரூபா தான் வாங்குறேன், வேற ஒன்றும் வாங்கல.
5 ரூபா.
5 ரூபா தான் வாங்குறேன்.
அப்போ ஆஃபுக்கு?
ஆ?
ஆஃபுக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
ஆப்புக்கா? ஆப்பு எவ்வளோ வாங்கிருக்கேன்? இப்போ என்ன ஸ்கேன் எடுக்கிறீங்க?
ஸ்கேன் பண்ணலண்ணே, வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ என்ன இப்போ அது வீடியோ கால் எடுக்கிறீங்க?
நான் வந்து இப்போ சரக்கு வாங்க வந்தேன். ஃபுல் பாட்டிலுக்கு 10 ரூபா கூடயாம், குவார்டர் பாட்டிலுக்கு 5 5 ரூபா கூடயாம். இப்படிலாம் இருந்தால் நாங்கள் எப்படி குடிக்கிறது? அது 5 ரூபா 10 ரூபாய்க்கு தான் கஷ்டப்படுறோம். QR கோடு நாங்கள் ஸ்கேனு நாங்கள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பழைய ரேட்டே தான் வாங்குறாங்க.